ஆதிக்கம் செய்யுமோ என்று ஒரு அடி வருகிறது. அதை பிரித்து படிக்கும்போது அசையெல்லாம் சரியா வரும். ஆனால் ரெண்டாவது சேர்த்து படிக்கும் போதும் சரியா வர வேணும். ஆங்கிலம் வந்திங்குன்னு தான் நிற்கிறது. ரெண்டாவது சேர்த்து வந்திங் நேர் நேர் தேர் மா இல்லைங்களா? ஆதிக்கம் வரும்போது அங்கே நேர் மாமுன் நேர் வந்தால் ஆசிரியர் தலை வந்துடும். ஆகினாலே ஆங்கிலம் வந்திங்கேன்னு போட்டினா போதும். ஆங்கிலம் வந்திங்கே ஆதிக்கம் செய்யுமோ அப்படின்னு போட்டால் சரியா வரும்.
நேர் நேர் நேர்.
காயும் நேர்.
காய்.
உங்களுக்கு ஏதாவது வெண்பாவில் யாருக்காவது சந்தேகம் அப்படின்னு சொன்னா, அதாவது கதிரொளியும் குழந்தைசாமி ஐயாவும் அப்புறம் நம்ம மறைமறையும் தவிர மற்றவர்கள் கவிதையில் ஏதாவது சந்தேகம்னா என்னை வந்து நீங்கள் கேட்கலாம். எனக்கு உடனே தப்பும் தெரியும், திருத்தவும் தெரியும். ஆகையினால அவங்க மூணு பேரும் வர வேண்டாம், அவங்க தெரிஞ்சுட்டாங்க, அவங்க நல்லா பழுத்த மரமாயிட்டாங்க அவங்க. அதனால் ஆனால் நாமே திருத்தும் போது கூட அந்த வெண்பா இடறிவிடும். அந்த இயந்திரம் காலமேகத்துக்கே இடறியதுங்களா? இப்போ அடுத்த வாரத்தில் அடுத்த வாரத்திற்கான தலைப்பு ஆ இன்னொன்று நம்ம கணேசன் ஐயா சாமியப்பன் ஐயா எழுதியிருந்தாரு. அது வரல, படிக்காம விட்டாங்களா சத்தம் போடுவார். ஆ சாமியப்பன் அறியாமை காரிருளில் ஆணவ சேற்றில் அறிவிலியாய் மூழ்கி அழுந்தும் சிறியனை பைந்தமிழ்த்தேன் ஊட்டி பரிந்தளித்த நற்றாயாம் செந்தமிழே வாழ்வென்று செப்பு. அவர் எப்பவுமே தன்னை தாழ்த்திக்குவார். கல்லாத புந்தறிவில் கீழ்மகனாய் போனேனை செல்லும் நெறிகாட்டி செம்மை சேர் நல்லாருள் பந்தப்படுத்திய பைந்தமிழே ஏ மனமே செந்தமிழே வாழ்வென்று செப்பு. வாழ்வை அறியாதே வாழ்ந்து தொலைத்திட்டேன். பெரியவர் சொல்றார், வாழ்வை அறியாதே வாழ்ந்து தொலைத்திட்டேன், வாழ்நெறி கூறியுள்ள வள்ளுவரை வாழ்வழி தந்துரைத்த தென்னமுத ஔவையை பெற்றுள்ள செந்தமிழே வாழ்வென்று செப்பு. அவர் மூணு தான் எழுதியிருக்காரு. இதுல ஈற்றடி அடுத்த வாரத்துக்கானது
வா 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 சார், வா சார். சரி சரி சரி, வா வா.
குன்றேறி நின்றார் குணம் என்று சாமியப்பனார் தலைப்பு கொடுத்திருக்காரு. கல்வியை கண்ணாய் கருது குணசாமி ஐயா கொடுத்திருக்காரு. அப்புறம் உணவே மருந்தென்று குழந்தை ஐயா கொடுத்துருக்காரு. கல்வியை கண்ணாக கருது. அப்புறம் குன்றேறி நின்றார் குணம், காதோரம் கேட்ட கதை. இது எடுத்துக்கலாம். எது எடுத்துக்கலாம் நீங்க சொல்லுங்க. விழுமியமே வாழ்வி, அது அது வேண்டாம். செய்திறனே வாழ் சேர்க்கும் சிறப்பு. செய்திறனே சேர்க்கும் சிறப்பு.
செய்கிற
செய்திறனே சேர்க்கும் சிறப்பு. அதாவது ஒழுக்கத்தை ஓம்பல் உயர்வு. நலமுடன் வாழலாம் நம்பு.
அப்படி வச்சுக்கலாம்.
காதோரம் கேட்ட கதை. அது எடுத்துக்கலாங்களா? அது எவ்வளவோ கற்பனை கலந்துருக்குது. காதோரம் கேட்ட கதை.
அடுத்த வெண்பா தலைப்பு
ஆமாங்க, சொல்லுங்க. நீங்க நீங்க தான் சொல்லணும் கவிஞர்கள். காதோரம் கேட்ட கதை, குன்றேறி நின்றார் குணம் மீண்டும் சொல்றேன். நலமுடன் நலமுடன் வாழலாம் நம்பு.
அதை வச்சுக்கலாம், அதே வச்சுக்கலாம்.
அது வச்சுக்கலாங்க.
நலமுடன் வாழலாம் நம்பு.
ஆமாம்,
இது நல்லா இருக்குயா?
ஆமாம்,
சரி, அப்படி
நலமுடன் வாழலாம் நம்பு.
அவ்வளோதான். நல்லா ஆ ஆ ரைட்
நலமுடன் வாழலாம் நம்பு. இது வந்து சாமியப்பனார் தலைப்பு.
ரைட் நல்லா
ஆ சரி,
நீங்கள் சொன்னது எழுதியும் போட்டேன்.
எழுதிங்க, எல்லாரும் எழுதிங்க. அப்புறம் அங்கே போய் சந்தாயம் கேட்காதீங்க, அப்புறம் எனக்கு மறந்து போயிடும். சரி, இப்பொழுது நம்முடைய ஐயா கதிர் கதிரொளியும் பூவரசியும் நமக்கு எப்பவுமே மயக்கம், ரெண்டு பேர்த்தையும் ஒன்றாங்க.
பெரிய நீளமான பேர் வச்சுக்கிறீங்க ஐயா நீங்கள்.
பூவரசி மறைமலையார் அவர்கள் என்னுடைய கவிதையை பற்றி சொல்லுவார். ஏதாவது நான் பேச வேண்டியதுதான் கடைசியில் ரெண்டு வரி பேசுகிறேன். மற்றபடி அப்புறம் ஐயா சிறப்பு ஐயாவுக்கு நான் இடம் கொடுக்கணும்.
நிழலில் இல்லாத ஒரு நிகழ்ச்சி. நம்முடைய பேரவை தலைவர் அவர்கள் புதிய மலர்கள் இதழுக்கு ஒரு அற்புதமான கவிதையை எழுதி அனுப்பியிருந்தார்கள். அந்த கவிதை எல்லோருக்குமான கவிதை. திருக்குறளிலே ஒரு குறள், நெடுநீர் மறதி மடிதுயில் நான்கும் கெடுநீரார் காமக்கலன் என்கிற ஒரு குறளினுடைய அழுத்தத்தை நமக்கெல்லாம் கற்பிக்கின்ற வகையிலே ஒரு அருமையான கவிதையை எழுதியிருக்கிறார்கள். பல நாட்கள் அந்த கவிதையை படித்ததிலிருந்து, அது வெளியிட்டதிலிருந்து எனக்கு அது உறுத்தி கொண்டே இருந்தது. இதை எப்படியாவது நம்முடைய பேரவையிலே எல்லோர் முன்னிலையிலும் இதை வெளிப்படுத்த வேண்டும் என்று ஐயாவைத்தான் நான் கேட்டுக்கொண்டேன். அவர் என்னையே படிக்க சொன்னார். அவருக்கு மிகுந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு அந்த கவிதையை நான் படிக்கின்றேன். தலைப்பு நெடுநீர்மை. இப்போதே முடிவதனை பின்னர் என்றும், இன்றைக்கு செய்வதனை நாளைக்கென்றும் எப்போதும் தள்ளி வைத்தே ஒத்தி போடும் இழிவைத்தான் நெடுநீர்மை என்று பயந்து முப்பாட்டன் வள்ளுவனார் விரல் மடக்கி நுண் தலையில் நச்சென்று கொட்டு வைத்தார். எப்போது நாம் திருந்தி உடனே செய்வோம், இடுகாடு போகும் வரையில் இழுத்து பார்ப்போம். சலிப்பாக இருக்கிறது தலையை சாய்த்து தலையணையில் அணை கொடுத்து காலை நீட்டி மலைப்பாம்பு நெளிவது போல் படுக்கை மீதில் மல்லாந்து குருட்டை விட்டு பகலில் தூங்கும் புலைப்பான்மை சோம்பேறித்தனத்தை மட்டும் போவென்று தள்ளி போட்டோம் போதும். அந்த கலைப்பாவை திருமகளை அழைத்து வந்து கை கொடுப்பாள், வெற்றியெல்லாம் நடத்தி வைப்பாள். பணியகத்தில் மே மேலாளர் ஆணையிட்டால் பதறிப்போய் உடன் முடிப்பாய், காலந்தாழ்த்தாய். துணைவிக்கு தாயார் உன் மாமியாரின் சொல்லுக்கு மறுப்பில்லை வில்லிமென்று கணையொன்று புறப்பட்டார் போல் விரைந்து காரியத்தை முடி முடித்திடுவாய். நீ நினைத்த மணியான செயலை மட்டும் ஒத்தி போட்டு மாசங்கள் வருஷங்கள் போக்குகின்றாய். கருவொன்று மூளைக்கு மின்னல் வெட்டும், கருவொன்று மூளைக்கு மின்னல் வெட்டும். காகிதத்தில் உடன் எழுத தொடங்கினால்தான் உருவாகும் ஒரு கவிதை. அதை விடுத்தே ஓய்வாக ஞாயிற்றுக்கிழமையன்று விரிவாக கற்பனை செய்வோம் என்றே நாம் விட்டுவிட்டால் அது நம்மை விட்டு போகும். சரியான நேரத்தில் செய்யாவிட்டால் சாப்பிட்டு தூங்குவதே வாழ்வாய் போகும். முயல் ஆமை கதை நமக்கு தெரியும். ஆங்கே முந்தி போய் வென்றுவிடும் ஆமை சற்றே துயில் கொள்வோம் என்றயர்ந்த முயலோ தோற்கும். தூக்கம்தான் எப்போதும் துக்கம் சேர்க்கும். பயில்கின்ற காலத்தும் அன்றன்றைக்கே, பாடுபடும் காலத்தும் அன்றன்றைக்கே. செயல் முடிக்கும் திறன் மட்டும் வாய்த்து விட்டால் சிறப்பெல்லாம் வந்துவிடும், வெற்றிதானே. ஐயாவுக்கு கைதட்டி பாராட்டை தருவோம்.
அது இல்லை.
ஒளிக்கு நாணி மேல்கின்ற சூரியனோ மேற்கில் சென்றான். வானத்து விண்மீன்கள் கண் சிமிட்ட வையத்து வெண்மலர்கள் பூத்திருக்க கானத்து குயிலினங்கள் கவிதை பாட கார்குழலார் எழில்நடையில் என் முன் வந்து ஏனத்தான் என்னை காண மறந்து விட்டீர் எனக் கேட்டு புன்முறுவல் பூத்து நின்றாள். ஒளி நிலவா வானத்தை மறக்கும், காலை எழுகதிரால் எழு எழமறந்து கடலில் தூங்கும், விழியொத்த மூன் மீன் குஞ்சால் நீர் பெருக்கும், விழிக்கருமை கண் மறந்தால் வெளியே செல்லும், அலைகளது கரை மறந்தா வெளியே பாயும், அஞ்சுகமே உனை மறந்தா நான் இருப்பேன், எழில் மாதே என்னவளே என் மனத்துள் எழுகின்ற எண்ணங்கள் சொல்வேன் கேளாய். இங்குள்ள தமிழருக்கு வேலையில்லை, வந்தேறி வடவர்க்கே வாழ்வு இங்கே, எங்கெங்கும் வடவர்களை உட்புகுந்தார், என் சொல்ல நம்மவரே வழி செய்கின்றார். இங்கு சில தலைவர்கள் அடிமையாக இருக்கின்றார் ஆரியரின் கால் பிடித்தே, எங்கு சென்று இதை சொல்ல எந்தன் அன்பே, எண்ணி எண்ணி மனம் நொந்தேன் மேலும் கேளாய். இறைவன்பால் பற்றுள்ள எந்தன் மக்கள் இசைவாக போகின்றார் கோயிலுக்கே, மறைவான பொருள் புரியா வடசொல் ஓதி வாழ்த்துவதை என்னவிழர் புரிந்தாரா சொல். அருமை நம் தாய்மொழியும் இருக்கும்போது அயல் மொழியாம் வடமொழியில் பூசை பூசை ஏனோ? புரிகிறதா பார்ப்பனர் சொல் மந்திரங்கள், புரியாதா நம் தமிழ் நம் இறைவர்க்கிங்கே? அமுதென்றே தமிழ் மொழியை சொல்லுகின்றோம், அதற்குள்ளே எத்தனையோ பிறமொழி சொல். விழிப்புள்ள வெண்படலம் போல் படர விழிமூடி கிடக்கின்றோம் மொழி மறந்து. எழிலான நம் வாழ்வில் ஆரியத்தின் ஏற்பில்லா கருத்துக்கள் எத்தனையோ. பழுதாகி போகிறதே தமிழ் பண்பாடு, பனிமலரே நம்மை நாம் மீட்க வேண்டும். எத்துணையோ அறிஞர்கள் ஆய்வாளர்கள் எடுத்துரைத்தார் எந்தமிழர் மீட்சி காண, அத்துணையும் பொய்யாகி போய்விடுமோ? ஆரியந்தான் கோலோச்சி வாழ்ந்திடுமோ? சித்திரமே நீயுரைப்பாய் எனது நெஞ்சம் சிந்தனையில் மூழ்கியது பொறுப்பாய் மாதே, பொத்தும்விழி காரிகையே குலவிளக்கே, குன்றாது என் அன்பு உந்தன் மீதே. நன்றி, வணக்கம்.
ரொம்ப உணர்ச்சி வயப்பட்டீங்க ஐயா.
எத்தனை ஆண்டு காலம் வந்து எத்தனை ஆண்டு ஆனாலும் வந்து வளர்ச்சி கலக்கு என்ன சொல்றீங்க? நீங்க அன்னைக்கு பிச்சை எடுத்தாலும் இன்னைக்கு ஆயிரம் யாரும் சேர்ந்தாலும் நோ ப்ராப்ளம். எல்லாரும் எனக்கு கோடீஸ்வரன் பாருங்க. நான் அடிக்கடி சொல்லுவேன், அந்த பாதை வடக்கிலிருந்து தெற்கு நோக்கி இருக்கிறது, வடக்கிலிருந்து தெற்கு நோக்கி இருக்கிறது, தெற்கு கோடியில் வாழ்வதால என்னை கோடீஸ்வரர் என்று சொல்கிறார்கள் என்று நான் சொல்லுவேன்.
இப்போ
ஆனாலும் ஆனால் மனநிறைவாக வாழ்கிறேன். இந்த துயரங்கள் துன்பங்கள் என்னை ஆட்படுத்தியது. இதிலிருந்து அதனால் இறை வழிபாடு இல்லை, முயற்சி இன்னைக்கும் முயற்சி இருந்துட்டே இருக்கு.
நீங்க நீங்க மாதம் மாதம் வந்து நம்முடைய வாழ்க்கையே பேசினார். அவர் ஆரம்ப காலத்திலிருந்து நான் அவரை அறிவேன். ஆனால் அண்மை காலத்தில் கொஞ்சம் சில நாட்களாக தொடர்பு விட்டு போயிற்று. அவர் மிகப்பெரிய துன்பத்தில் இருந்தார். தன் மகளை இழந்திருந்தார், மனைவி இழந்திருந்தார். அப்புறம் மகனுடைய நிலைமை உங்களுக்கு தெரியும். அந்த மகனுக்கு ஒரு திருமணம் செய்தார். திருமணம் செய்து அவருடைய வாழ்வில் அன்றைக்கு ஒரு பசுமையான நேரம். ரெண்டு பெண் குழந்தைகள் வாய்த்திருக்கின்றன. அதான் அவருக்கு மகிழ்ச்சியின் முகத்தில் நிற்கிறார். அதான் காரணம். அவரை நாம் வாழ்த்துவோம். அவர் நம்முடைய உறுப்பினர். அவர் மன்றத்துக்கு எல்லா வகையிலும் உதவக்கூடியவர். வந்து நீங்கள் எங்களோடு இருக்க வேண்டும். வாங்க.
ஏ எனக்கு என் பையன் மனநலம் குன்றியவன் சொன்ன பாருங்க. அப்போ அவனை கூட்டிகிட்டு வந்தால் அவனை கூட்டி எப்பவுமே கூட்டங்களுக்கு கூட்டிகிட்டு போவேன்.
கூட்டிட்டு வந்தால் கூடவே இருக்கணும்.
நான் வெட்கப்படுவதில்லை. எனக்கு என்னுடைய மகனை கூட்டிகிட்டு வர்றதுக்கு நான் ஒன்றும் வெட்கப்படுவதில்லை. எல்லா கூட்டங்களும் கூட்டிகிட்டு போவேன். இன்னைக்கு உறங்கி கொண்டிருந்தான். ஆனால் அவன் கூட்டிகிட்டு வந்து அவனுக்கு தனியாக ஒரு ஆள் பார்த்துக்கணும் மனநலம்.
பார்த்து
அப்போ சில சமயம் தொல்லையாகும். ஆனால் இன்னைக்கு அவங்க வரல தற்செயலா. இல்லைன்னா நான் எல்லா இடத்துக்கும் கூட்டிகிட்டு போவேன். ஏன்னா என்னுடைய என் என்னுடைய பிறப்பு இல்லை, என் மகன் அல்ல. ஆனால் அதெல்லாம் தவறுக்கு நான் விரும்புவதில்லை. அது எல்லா கடமையும் நான் செய்கிறேன். இப்போ எல்லாருக்கும் செய்கிறேன். இப்போ அவனுடைய மன வளர்ச்சி குன்றிய பள்ளி இருக்குதுங்க. மன வளர்ச்சி குன்றிய பள்ளிக்கு மூணு லட்சம் ரூபாய் அன்பளிப்பு கொடுத்துருக்கேன். த்ரீ லேக்ஸ். மன வளர்ச்சி குன்றிய பள்ளிக்கு மூன்று லட்சம் ரூபாய் அன்பளிப்பு கொடுத்துருக்கேன். அப்படி நிறைய பேர் படிக்க வைக்கிறேன். அது என்னால் ஆன இதை செஞ்சு கொண்டு இருக்கிறேன் இதுவரை.
வாங்க கணேசன், வாங்க. சரி.